எலெக்ஷன் ஆட ஆரம்பிச்சதுலேருந்து ஓட ஆரம்பிச்சவங்க சார் இன்னும் நிற்கலை. ஒரே டைலாக்க ஒரே மாடுலேஷனில் ஒருத்தர் விடாமல் மேலேருந்து கீழே வரைக்கும் பேசுனாங்க. என்ன பேசுனாங்க தெரியல? நானூறு நானூறு நானூறு. இந்த என் பேரு சூசை, நான் திங்கிறது தோசை, உனக்கு வைக்க போறேன்டா பூசை, அதே மாதிரியே எல்லாரும் பேசுனாங்க மேலேருந்து கீழே வரைக்கும். ஆனால் நாள் ஆக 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 ஒரு முந்நூறு, ஒரு இரநூறு, ஆனால் கழுத ஒரு நூறு அந்த ரேஞ்சுக்கு போயிருச்சு. நான் வேணா ஒரு ஐடியா சொல்லவா? மேபி இது ஒர்க் அவுட் ஆகலாம். அதாவது ஒரே ஒரு வேலையை பார்த்தீங்கன்னா நானூறு இல்லை ஐநூறு சீட்டு ஜெயிக்கலாம். Out of five forty three ஐநூறு சீட்டு நீங்கள் ஜெயிக்கலாம். நான் இதை சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது, அதனால சொல்கிறேன். ஐயா மோடியை கொஞ்சம் வாயை மூடி பேசாமல் இருக்க சொன்னீங்க அப்படின்னா மேபி ஐநூற்றி அஞ்சுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. எப்படி தெரியுமா?
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. உண்மையில ஐயா modi இதெல்லாம் சுய நினைவோடு தான் பேசுகிறாரா, இல்லை அவரை யார் எதுவும் பேச சொல்லி குடும்பத்தினர்களை யாரையும் அவருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்களை யாரையும் கடத்தி கொண்டு போய் கத்தி முனையில வச்சு ஐயாவை இப்படி ஏதாவது பேச சொல்கிறாங்களா? ஆனால் அப்படி எதுவும் கட்டாயப்படுத்தி பேச சொல்கிற மாதிரியெல்லாம் பார்க்குறப்ப தெரியல. ஏன்னா ஒரு ஆக்டிங்க்கும் ஒரு எமோஷ்னலாக உணர்வு பூர்வமாக அவரே பேசுகிறதுக்கு நிறையா வித்தியாசம் இருக்கு இல்லையா? இதுக்கு முன்னாடி ஐயா பேசுகிற இந்த இந்த படத்தில் பருத்தி வீரன் படத்தில் சொல்லிட்டு போவாப்புல இல்லை கஞ்சா கருப்பு, இவங்களெல்லாம் உள்ளே பிடிச்சி போடாமல் வெளியில் தெரிய விட்டுருக்கிய, இன்னும் யார் யார் தாலியாக இருக்க உட்காந்துருக்காங்களோ. சேம் கான்செப்ட், அது தப்பாக எடுத்துக்காதீங்கப்பா. அந்த இன்னர் ஃபீலிங்கு ஆட்டோமேட்டிக்காக வருது. என்னைய நான் வெளியில் கண்ட்ரோல் பண்ணலாம், உள்ளே பேசாமல் நம்ம சொல்கிறத கேட்பானா? கேட்குறானே, உள்ளுக்குள்ளே உட்காந்துட்டு நார கேள்வி கேட்குறானே, எப்பட்றா இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு பேசாமல் இருக்கிறாங்க? இப்போ ஐயா modi ராஜஸ்தானில் பேசுனதை விட்டுருங்க, தெலுங்கானாவில் பிரச்சாரத்துக்கு போன மனுஷன் பேசியிருக்காப்புல, நான் உயிரோடு இருக்கும் வரை ஒரு பொழுதும் இடஒதுக்கீட்டில் மதவாத அடிப்படையில் இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க மாட்டேன், பட்டியலினத்தவர்களுக்கும் பழங்குடியினருக்கும் தான் நான் வந்து செய்வேன். மணிப்பூரில் கதர்னானே அவன் யாரு?
ஒரு சிம்பிளான ஒரு கேள்வி. ஏன்னா நாட்டுக்கு தெரியும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. பட்டியலினத்தவரை பற்றி பேசுறதுக்கு இருக்கு, பழங்குடியின மக்களை பற்றி பேசுறதுக்கு இருக்கு, எவ்வளவோ இருக்கு. ஆனால் எல்லாருக்கும் தெரியுது மணிப்பூர்ல இருந்தவங்க யாரு. அவங்க அலர்னப்ப சாரி எங்கே போயிருந்தாரு, இல்லை எங்கே இருந்தாரு? கடந்து குதிக்கிறாப்புல, அதாவது அவருக்கு ரத்தம் கொதிக்குதா, இதை எப்படி எடுத்து கொடுக்கலாம்? ஒரு நாட்டோட பிரதமரா பேசுங்க சார். சாதி சங்க தலைவர் மாதிரி எத்தனை நாளைக்கு தான் இருப்பீங்க? இருக்கலாம், தப்பு இல்லை. அது நீங்க வந்ததுக்கப்புறம் நீங்க இப்ப நீங்க பேசுற பேச்சு பத்து வருஷமா நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, யாருக்காக பண்ணிட்டு இருந்தீங்கன்னு எல்லாமே இருக்கு. ஏதோ பத்து வருஷமா காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த மாதிரியும் போராடி அதை நீங்க மக்கள்கிட்ட காங்கிரஸ்லேருந்து, அதாவது மக்கள் காங்கிரஸ்லேருந்து மக்களை காப்பாத்துறதுக்காக போராடுற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. பத்து வருஷமா நீங்க தான் சார் இருந்தீங்க. நீங்க தான் இருந்து இது எல்லாத்தையும் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. போற இடத்துல நேருவுக்கு மறுபடியும் கிளம்பி போயிட்டாரு. நேரு நாட்டை சதைச்சாரு, இந்திரா காந்தி நாட்டை சதைச்சாங்க, ராஜீவ் காந்தி நாட்டை சதைச்சாங்க, இப்ப rahul gandhi சதைச்சிருவாரு. நீங்க என்னத்தை தூக்கி நிப்பாட்டினீங்க, என்னத்தை கட்டி எழுப்புனீங்க, அதை பத்தி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல பேசுகல. ஒரு கலவை இது வெளியில பேசுறப்ப எல்லாம் கேட்க மாட்டாங்க, கேவலமா இருக்காது நமக்கு. ஏன் இவர் உண்மையிலே உங்க பிரதமராப்பா? என்னப்பா கொஞ்சம் கூட ஒரு இங்கிதமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்காப்புல, கேட்க மாட்டாங்க. இவரே இப்படி இருந்தா அப்புறம் இவருக்கு கீழே இருக்கிறவங்க எப்போ உங்க நாடு எப்படா உருப்படும்? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? பேசுறதுக்கு வேற பிரச்சனையே இல்லையா? கரும பாகிஸ்தானு, இது ராமரு, அப்புறம் பாபரு, இப்படியே போக வேண்டியது இல்லை. வேற எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது இருக்க. அதாவது இப்போ ஒரு பேச்சுக்கு இஸ்லாமியர்களுக்கு பிடுங்கி கொடுக்கட்டும், நீங்க சொல்ற கணக்கே வச்சுக்குவோம். நீங்க அதை பத்தி பேசுறதுக்கு பதிலாக பேலன்ஸ் நீங்க அவன் நம்ம அவனை நம்ம நாட்டை சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லி தான் வச்சிருக்கோம். உண்மையா பொய்யா? மொத்த மக்கள் தொகையில அவங்க எவ்வளவு இருப்பாங்க? சரிக்கு சமமா இருக்காங்களா? அறுபது அறுபது நூத்தி இருபது கோடி பேர் இருக்காங்களா? நூத்தி இருபது கோடி பேர் எவ்வளவு பேர் சார் உள்ளுக்குள்ள இருக்கிறாங்க? அவங்கள நம்பி அவங்களுக்காக இவங்க ஓட்டி அவங்களுக்கு எல்லாத்தையும் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி அப்படி எங்க எந்த இடத்துல கொடுத்துருக்காங்க? அறிவு இருக்கவன் எவனாச்சும் இதை பேசுவானா முதல்ல? அது ஒரு பொது மேடையில இவ்வளவு பெரிய மனுஷன். நீங்க இன்ஃப்ளூயன்சர் தெரியும்ல, இன்ஃப்ளூயன்சர் எவ்வளவு பேர் உங்க பேச்சு, தனிப்பட்ட ஒரு மனுஷனா உங்க மேல எவ்வளவு பேர் ஒரு மதிப்பு, நீங்க சொல்றத குருட்டுத்தனமா நம்புறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. தெலுங்கானாவில போயிட்டு இதை பேசிட்டு வந்திருக்கீங்க, அங்க இருக்கிற இடம் இப்ப திக்கு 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 திக்குன்னு உட்கார்ந்து இருக்கணும். எந்த நம்பிக்கை நீங்க என்ன, அதாவது எதுவும் எந்த பிரச்சனையும் வராம நாட்டை ஒன்னா ஒட்டுக்கா வழி சேர்த்து நடத்துறவன் தான் தலைவன். இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி பண்ணிட்டு இருக்க கூடாது. ஆட்சியில இருக்கும் போது அப்படி பண்ணீங்க, சரி ரைட்டு, உங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஆட்சியை முடிக்க இது பதினஞ்சு, அதாவது இப்போ மூணாவது முறையா பதினஞ்சு வருஷம் ஐயா modi க்கு இருக்கிற அரசியல் அனுபவம், அதாவது ஒரு பவர்ல இருக்கிற அனுபவம் இந்தியாவில் இது வரைக்கும் யாருக்குமே கிடையாது சார். இது மூணாவது முறை. குஜராத்தில் ஏற்கனவே எத்தனை முறை, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமும் ஒரு பவர்லேயே இருந்து வாழ்ந்துட்டார் மனுஷன். ஆனா அது ரொம்ப தவறா இருந்திருக்காப்புலன்னு இப்பதான் புரியுது. இத்தனை வருஷமா நீங்க பவர்ல இருந்ததுக்காக அவர் என்ன பண்ணிட்டு இருந்திருக்காரு அப்படின்ற உண்மையான சுய ரூபம் இது எல்லாமே எனக்கு தெரிஞ்ச ஐயா ஒரு பதட்டத்துல வருது. தோத்துருவோமோ தோத்துருவோமோ, ஏன்னா தோத்துட்டா எதிர்கட்சிக்காரனை விடுங்க, சொந்த கட்சிக்காரனே அவரை வந்து மதிக்க மாட்டான். சொந்த கட்சிக்காரன் அந்த அளவுக்கு தான் இருக்கு ஐயாவோட செல்வாக்கு. வெளியில இருந்து பார்க்கும் போது வேணாம், அதாவது தொண்டர்களிடையே இருக்கிற அந்த ஒரு மதிப்பு இருக்கு இல்லைங்களா, அது மேல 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 போக போக அவருக்கு கீழே இருப்பாங்கள தலைவர்கள் இருப்பாங்கள, அந்த தலைவர்களுக்கு அவர் மேல அவ்வளவு பெரிய அபிப்பிராயம்லாம் பெருசா கிடையாது சொல்றாங்க. ஒருவேளை இந்த பெரும்பான்மை மட்டும் வரலன்னு வைங்கள, அதாவது இந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், இருநூத்தி எழுபத்தி ரெண்டுல ஒண்ணு குறைஞ்சாலும் சரி, பத்து குறைஞ்சாலும் சரி, நூறு குறைஞ்சாலும் சரி, ஏன் இருநூறுமே குறைஞ்சாலும் சரி, ஐயாவை அதுக்கப்புறம் வந்து எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு அவருக்கு இப்பயே பயம் வர ஆரம்பிச்சிருக்கு உள்ளுக்குள்ள. அதை தான் சொல்றதை கேளுங்க அப்படின்ற ஒரு தன்னிச்சையா இருக்கக்கூடிய ஒரு முடிவு இருக்கு இல்லைங்களா, இனிமே அந்த மாதிரி எடுக்க முடியாது. அப்படி எடுக்கக்கூடிய சூழ்நிலை அங்கே இருக்கவும் இருக்காது. ஏன்னா ஒன்ஸ் அந்த பெரும்பான்மை போய் இப்போ அதுக்கு தான் இவங்க அவ்வளவு அடிச்சுக்கிறாங்க, நானூறு நானூறு நானூறு. ஏற்கனவே எடுத்த முன்னூத்தி மூணு, அந்த முன்னூத்தி மூணுல ஒண்ணு இல்லை ஒரு பன்னெண்டு ஸ்டேட் அவங்க பிடிச்சிருக்காங்கல்ல, அந்த பன்னெண்டு ஸ்டேட்ல ஸ்டேட்டுக்கு ரெண்டு காலியான முடிஞ்சிச்சு, வெறும் ரெண்டு, வெறும் ரெண்டு, அந்த முன்னூத்தி மூணுல முடிஞ்சிச்சு. இருபத்தஞ்சு சீட்டு காலி, முன்னூத்தி மூணு இருபத்தஞ்சு சீட்டு காலினா இங்கேயே பாதி முடிஞ்சிச்சு. கரெக்டா அங்கே வந்து நிற்கும். பேலன்ஸை எப்படி தடுமாறி பிடிப்பாங்க? அதுல தான் சார் இப்போ அவங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை. அதை நான் சொல்றது ரொம்ப கேவலமான பிராக்டிக்கலான கணக்கு. இப்போ அந்த வெறி ஏறி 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 என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்காப்புல. போற இடத்துல இப்போ கூட காங்கிரஸுக்கு ஒரு அஞ்சு அரசியல் இது இருக்கா, வழிமுறைகள் இருக்கா, அதைத்தான் அவங்க பண்ணுவாங்களா. ஒன்று, பொய்யான வாக்குறுதிகள்.
இவர் சொல்றார். என்ன பண்றது, எனக்கு சிரிப்பு தான் வருது. பொய்யான வாக்குறுதிகள் சாரு பத்து வருஷமா கொடுத்தத பத்திரம் பண்ணி வச்சிருக்காரு போல. எப்படியாவது நாம நிறைவேற்றிடணும், இன்னொரு பத்து வருஷம் கொடுக்க, அதை நான் விட்டுட்டேன். சாரு கொடுத்த வாக்குறுதி ஞாபகம் நாளுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன சொல்லி வந்தாருன்னு ஞாபகம் இருக்கா? பதினாலு இது வரைக்கும் சொன்னது எதையாச்சும் ஒன்னையாவது திருப்தியா நிறைவேற்றிருக்கா? வாக்குறுதியை நிறைவேற்றிருப்பாரு. நம்மக்கிட்ட ஓப்பனா பேசுனது இல்லை, அவங்க கிட்ட கொண்டு போய் கூப்பனா பேசியிருப்பாப்புல இல்லை, அதை கொடுத்துருப்பாரு. ரெண்டாவது வாக்கு வங்கி அரசியல். சாரு இப்ப பேசுறதுக்கு பேர் என்ன? இப்ப பேசுறாருல, ஐயோ முஸ்லீம்க்கு கொடுத்துருவாங்க, இஸ்லாமியருக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. இங்க இருக்கிறவங்க இன்னமும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா சார்? அப்ப இந்த அரசியல் எடுபட்டு இருக்கு சார். அப்ப நீங்க என்ன வேணாலும் பேசி எவ்வளவு வேணாலும் ஏமாத்தலாம். ஆனா என்ன, நார்த்தில் இதை நம்புனாலும் நம்பிடுவாங்க. ஆனா இதை சவுத்துல வந்து உட்காந்து இது எதுக்கா இங்க வந்து உட்காந்து பேசுறாருன்னா, இங்க அடிச்சுக்கிட்டாங்கன்னா வெளியில எல்லா இடத்துலையும் ரொம்ப ஈஸியா அவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துடலாம். இங்க பாருடா, நான் சொல்லுது அவங்க புரிஞ்சுக்கிட்ட அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கடா, அந்த நினப்புக்கு வந்துடும். மூணாவதா இதுதான் அல்டிமேட்டு. இந்த இது இந்த போதைப் பொருள், அப்புறம் இந்த குற்றவாளிகள், இவங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்குற இந்த ஒருத்தன் தப்பிச்சு ஓடினானே ஒருத்தன், எப்படி தப்பிச்சு ஓடினா? உங்ககிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லியிருக்காங்க, அதையும் மீறி அவனை வழி அனுப்பி வச்சிருக்காங்க. இவங்க தான் வழி அனுப்பி இருக்கிறது, சந்தேகமே இல்லை. தயவு செய்து ஓடிடு ராசா, எதையாச்சும் பண்ணி நான் எப்படியாச்சும் இவங்களை சமாளிச்சுக்கிறேன், அதே நேரத்தில் உன்னையும் எப்படியாவது கரை சேர்த்திடுறேன். அவங்க பண்ணியிருப்பாங்க. இது வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்புறம் நாலாவதா குடும்ப அரசியல். ஐயோ இவங்களுக்கெல்லாம் அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கல்யாணமே ஆகலை இல்லை, அவங்க எல்லாம் எதுவுமே பண்ணலை இல்லை, பாவம் பிச்சைக்காரங்களா தானே இருக்காங்க, சொந்தமா உழைச்சு தானே சோறு திங்கிறாங்க அவங்க எல்லாம். இதெல்லாம் பயன்படுத்தி அவங்க நேரடியாக உள்ள பூந்ததே இல்லை. எக்ஸாம்பிள் ஜெய்சா, எக்ஸாம்பிள் ஜெய்சா. அதை கிரிக்கெட்டுக்கு ஸ்டெம்புக்கு வித்தியாசம் தெரியுமா? அதுக்கு பேட்டுக்கு ஸ்டெம்புக்கும் இல்லை, யோசிச்சு பாருங்களேன். அது போயிட்டு அங்கே உட்கார்ந்து இருக்கு. ஆனால் இவங்களுக்கு குடும்ப அரசியல், அவர் சொந்தமா உழைச்சு திறமைய காட்டி தானே வந்து உட்கார்ந்துருக்காப்புலங்க, அப்படித்தானே? அப்புறம் அஞ்சாவதா இன்னொன்று ஒன்று சொன்னாப்புலையே, சரி விடுங்க, இதையெல்லாம் நம்பிட்டா அந்த அஞ்சாவது இன்னொரு பெரிய விஷயமா என்ன? ஆனால் இதையெல்லாம் பேசுகிறப்ப கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் நம்ம மட்டும் பேசிட்டு போயிடுறோம்ல.
இது வரைக்கும் இந்தியாவில் பண்ண பிரச்சாரம் ஐயா மோடிக்கு எனக்கு உண்மையில நான் எனக்கு தெரியல. இது வரைக்கும் ஐயா இந்தியா பூரா எவ்வளவோ இடங்களை பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காருல்ல, எந்த இடத்துலயாவது எதிர்கட்சியை பற்றி பேசாம தான் செஞ்ச சாதனை, அவன் வந்தா இப்படி ஆயிரும், அவன் வந்தா இதை பண்ணிடுவேன், அவன் வந்தா உங்கள்கிட்ட பிடுங்கி கொடுத்துருவேன், தாலியை அறுப்பேன், இடஒதுக்கீடை உங்களுக்கு தரவே மாட்டேன், அதை விட்டுவிட்டு நான் உங்களுக்கு பத்து வருஷமா இவ்வளவு செஞ்சேன், நான் உங்களுக்கு பத்து வருஷமா இவ்வளவு கொடுத்தேன், நான் பத்து வருஷமா உங்களை இவ்வளவு சந்தோஷமா வச்சுக்கிட்டேன். ஒரு விஷயம் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு வார்த்தை செஞ்சிருந்தா தானே சொல்ல முடியும். நாம தான் ஒண்ணுமே செய்யலையே, சாரி மக்களுக்கு ஒண்ணுமே செய்யலையே. அப்ப நம்ம இவங்களை வேற எப்படி வந்து வழிக்கு கொண்டு வர முடியும்? வேற எப்படி வழி இதைத்தான் பேச முடியும். ஏ அடிச்சுக்கங்கடா, என்னடா எல்லாரும் ஒத்து, நீங்க இப்படி எல்லாரும் தெளிவா நான் சொல்றதை கேட்டு பதிலுக்கு கேள்வி கேட்டீங்கன்னா அப்ப நான் எங்கடா போவேன்? எனக்கு அப்படிலாம் பழக்கம் கிடையாதுடா. நான் சொ ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி அடிச்சுக்கங்கப்பா. இப்படி ஒத்துமையா இருந்தா என்ன அர்த்தம்? இங்க பாத்தியா இல்லையா, இனிமே நீ எல்லாம் வீடு இல்லாம பரதேசியா ரோட்ல தான் படுத்துக்கணும், உன் வீட்டை பிடுங்கி இவனுக்கு கொடுத்துருவாங்க. இப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்காரு. தயவு செய்து இதையெல்லாம், அதாவது நீங்க ஜெயிச்சுட்டு கூட போங்க, நாங்க காங்கிரஸ் காலில் கூட விழுந்துட்டு நீங்க எதுவும் பண்ணாதீங்க, அவன் இருந்துட்டு போட்டுன்னு சொல்லி தயவு செய்து இருக்கிறவங்களை அடிச்சுக்கிட்டு சாவடிச்சிடாதீங்க. உங்க என்ன அது இவ்வளவு பெரிய ஒசரத்துல இருந்தும் நமக்கு இந்த வெறி இன்னமும் அடங்கலை அப்படின்னா அது என்ன அர்த்தங்கய்யா? இல்லை எங்களை மாதிரி ஆளுகளை என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ரோட்ல போறப்ப சம்பந்தமே இல்லாம ஆள் ஆளுக்கு சட்டையை பிடிச்சி கிழிச்சு சண்டை போடணுமா? அவன் வேற நான் வேற இருக்கிற, அதாவது இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கவும் எனக்கு தெரியும், இல்லாத ஒரு வாய்ப்பை உருவாக்கவும் எனக்கு தெரியும். இந்த வாய்ப்பு ராமர் கோயில் கட்டினதுலேருந்து இல்லாமலே போச்சு. அவரும் கடலுக்கு அடியில போறாரு, என்னென்னமோ பண்றாரு, எவனும் எதையுமே வந்து அவர் பின்னாடி தெரிய மாட்டேங்கிறாங்க. முன்னாடி வெறி வந்து முன்னாடி தெரிஞ்சாங்க எல்லாம் கட்டியே தீருவோம் கட்டியே தீருவோம். அது கட்டினதுக்கு அப்புறம் இந்த ப பொங்குன பால் ஆப்பணும்னு பொசுன்னு போயிடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆகி போச்சு. எவனுமே என் ரத்தம் கொதிக்கலையான்றாங்க. அவன் வயிறு காயிற நேரத்தில் ரத்தம் எப்படியா கொதிக்கும்? உடம்புல இருக்கணும்ல, சுண்டி போயிருக்காங்க. ஆனா அப்படியே இருந்தாலும் பரவாயில்ல, ஜாம்பி மாதிரி நான் சொல்றதை நம்பி என் பின்னாடி வெறி பிடிச்சி வாங்கடா அப்படின்னு கிளப்பி விடுறது தான் இது, வேற எதுவும் இல்லை. திருந்துறதுக்கு, அதாவது கீழே உள்ள தப்பு பண்ணா மேலே உள்ளவன்ட்ட போய் சொல்லலாம், மேலே உள்ளவங்கள இவங்களை விட மோசமா இருந்தால் நம்ம வேற யாருக்கிட்ட போய் சொல்ல முடியும்? இதுக்கெல்லாம் ஒரு தீர்ப்பு வரணும். பார்ப்போம் என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். நன்றி.